ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Neela Vanamத்தில் என்ன பார்க்க போகிறோம்? புத்துணர்வு குளியல் பகுதி அஞ்சு. புத்துணர்வு குளியல்னால் என்னங்க? புதுசாக வரவங்க கேட்பீங்க. சோப்பு ஷாம்பு இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு குளிக்கிறதும் அதன் பயன்களையும் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனல்லையே உங்களுக்கு பகுதி ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்கோம். ஒவ்வொன்றா வந்து பாருங்கள். உங்களுக்கு இதை முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். வாங்க, இன்றைக்கி என்ன குளியல்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குளிக்க போகிற குளியல் மருதாணி குளியல். என்னங்கம்மா மருதாணினா கைக்கு அரைச்சி வச்சுருக்குறோம், அதான் தெரியும், கை நல்லா சிகப்பாயிரும். இப்போ மருதாணி அரைச்சி குளிக்க சொல்கிறீங்களே, அப்போ உடம்பு ஃபுல்லாமே சிவப்பாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஆகாது. அதுக்கு அந்த தன்மை கிடையாது. மருதாணியை நல்லா நைஸாக அரைங்க. அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டியில் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டு பத்து நிமிஷம் கழித்து குளிங்க. உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி ஆகும். செம்பட்டையாக இருக்க முடி கருப்பாயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் வந்து செம்பட்டையாக மாறி நாளடைவில் நம்ம பயன்படுத்தி குளிக்க குளிக்க கருப்பாக மாறிடும். அப்புறமேல் பார்த்திங்கன்னா தோல் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். மருதாணி குளிக்கிறதுனால சளியெல்லாம் பிடிக்குமாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பிடிக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாருமே குளித்து பாருங்கள். குளித்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த அனுபவம் இருந்துச்சுன்னு பதிவு போடுங்க. நானும் தினமும் ஒரு வீடியோ தர்றேன், உங்களுக்கு இன்னும் தொடர்ச்சியாகவே தருவேன். எல்லாம் பயனடையுங்கள். நம்ம உடம்பு ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல நல்லா இந்த இலைகளை தேய்ச்சி குளிக்கிறப்ப நல்லா அக்கு ப்ரெஷர் உண்டாகி உடம்பு ரொம்ப புத்துணர்வாக இருக்கும். குளித்து பார்த்து சொல்லுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.